சீனா தனது இராணுவ அணிவகுப்பில் டோங்ஃபெங் ஃபைவ் சி என்ற பிரம்மாண்ட ஏவுகணையை உலகத்திற்கு காட்டியுள்ளது. இயல்பாகவே எழும் கேள்வி இதுதான். இந்த சீன டிராகனுக்கு முன் இந்தியாவின் அக்னி தாக்கு பிடிக்குமா? ஏவுகணை சக்தியில் உண்மையில் யார் முன்னணியில் இருக்கிறார்கள்? ஒற்றை பார்வையில் சீனாவின் ஏவுகணைக்கு பல திறன்கள் உள்ளன. பதினாறாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து ஒரே நேரத்தில் பல இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. அதாவது இந்தியாவின் எந்த பகுதியும் அதன் நிழலில்தான் இருக்கிறது. ஆனால் இதற்கு இந்தியா கொடுக்கும் பதில்தான் நமது அக்னி ஃபைவ். சீனாவின் அனைத்து முக்கிய நகரங்களையும் குறிவைக்க அக்னியால் முடியும். அது மட்டுமல்ல, எதிரிகளால் கண்டுபிடிக்க முடியாதபடி எங்கிருந்தும் ஏவ முடியும் என்பதும் அக்னி ஃபைவை மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. இங்குதான் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். போரில் வெற்றி என்பது ஏவுகணையின் தாக்குதல் தூரத்தை மட்டும் பொறுத்தது அல்ல. இந்தியாவின் உண்மையான பலம் அதையும் தாண்டியது. முதலாவதாக நமது பாதுகாப்பு கவசம். ஒரு எதிரி ஏவுகணை இந்தியாவை நோக்கி வந்தால் அதை வானிலேயே இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்ட சக்தி வாய்ந்த அமைப்புகள் நம்மிடம் உள்ளன. இரண்டாவதும் மிக முக்கியமானமான விஷயம் இந்தியாவின் பதிலடி கொடுக்கும் திறன். தரை, வான், ஏன் கடலுக்கு அடியில் மறைந்திருக்கும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து கூட அணு ஆயுதங்களை ஏவும் திறன் இந்தியாவுக்கு உண்டு. அதாவது ஒரு தாக்குதலை சந்தித்தாலும் அதைவிட பலமாக திருப்பி தாக்கும் சக்தி நமக்கு இருக்கிறது. எனவே சீனாவின் டோங்ஃபெங் ஃபைவ் சி ஒரு மாபெரும் சக்தி பிரதர்சனமாக இருக்கலாம். ஆனால் அதை எதிர்கொள்ள இந்தியா சர்வ சஜ்ஜமாகவே இருக்கிறது. நமது அக்னி ஏவுகணை, பலமான பாதுகாப்பு கோட்டை மற்றும் யாராலும் தடுக்க முடியாத பதிலடி திறன் ஆகியவை சேரும்போது இந்தியாவின் பாதுகாப்பு உறுதியாகிறது.